கொல்லையில தென்னை மரம் பாமரிந்த முன்ன மரம் கோடி தானே பார்க்க வரும், கோடி
ஜோடி வசந்தமனா கொடிகளை பார்க்க வரும்.
கொல்லையில தென்னை மரம் பாமரிந்த முன்ன மரம் கோடி நம்ம சொந்தமன்னா கோடி தானே பார்க்க படுத்தா உறக்கம் இல்லை, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்லை,
அப்படியாங்க?
அது உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கையிலே. படுத்தா உறக்கம் இல்லை, வாய் விரிச்சா தூக்கம் இல்லை,
படுத்தா உறக்கம் இல்ல, வாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
படுத்தா உறக்கம் இல்லை, வாய் விரிச்சா தூக்கம் இல்லை. பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்க தொடங்கும். பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்க பச்சளை உன் உதட்டோடு உதட்ட வச்சு உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேன், முத்தம் தரணும். நான் நித்தம் தவிக்கிறேன். முத்தம் முத்தம் தரணும்.
தங்கச்சி,
தங்கச்சி,
நாம் இருவரும் இப்போது இப்படிதான்
தங்கச்சி,
இளவரசே,
என்ன சுகம், என்ன சுகம், என்ன
தங்கச்சி,
அண்ணா வரும்போது தட்டுல வரமாட்டீங்களா?
என்ன மாதிரி அழைக்கிறேன் உன்னை? ஏன்
வந்து தெரியவில்லை உனக்கு?
அமைச்சரே?
இளவரசே,
ஆமா, எப்போது வந்தீங்க?
எப்போதும் வந்து விட்டேன் நான்.
அப்படியா?
எத்தனை முறை அழைக்கிறேன்? என்ன எப்போதும் குளித்துக் கொண்டே இருப்பாயா?
வேற என்ன வேலை இருக்கின்றது?
நாடு என்ன ஆனது?
நாட்டு மக்கள்
என்ன ஆனார்கள்? அதை பற்றி சிந்தனையே கிடையாது உனக்கு.
அதை பற்றி எனக்கு என்னையா கவலை இருக்கின்றது?
அது மட்டுமல்ல,
என் மனைவி இருக்கும் போது எனக்கு என்னையா கவலை இருக்கு?
அது மட்டுமல்ல, நான் இப்போது முக்கிய செய்து
மட்டுமல்ல இருக்கிறேன்
என்ன செய்தி அது?
வெளிநாடு சென்றார் உன் தம்பி பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயக திரும்பிக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
நீங்கள் சென்று வரவேற்பு கொடுக்க வேண்டாமா?
தகுந்த வரவேற்பு தர வேண்டுமே.
புறப்படுங்கள் இப்பொழுதே.
எல்லாம் அண்ணன் வந்திருக்கிறாரு.
எனக்கு ஆமா, சரிங்க,
கவனிச்சு சீக்கிரம் அனுப்பு. பயிர் சாதத்தை
சீக்கிரமாங்க.
சீக்கிரமா வந்துருச்செல்லாம், சீக்கிரமா வந்துருச்செல்லாம்.
ஆ சரிங்க. அவன் போயிட்டான்.
போயிட்டேனா? சாபாஸ்.
ஐயோ எனக்கு
உன்னை விட்டு என்னால் ஒருபோது இருக்க முடியாது.
ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்கவே ஆனாலும் சற்று நேரத்துல வந்துருவேங்க.
செல்லம். சீக்கிரமா வந்துரு வந்துரு செல்லம்.
லெமன் பகாடியா?
லெமன் பக்கடை சீக்கிரம் வாங்கினு வா.
சரிங்க, போய் தொலைச்சிட்டாங்க.
போயிட்டனா? சாபாஸ். ஆமா,
நான் போட்ட திட்டம் அத்தனை வெற்றியாகி விட்டதா?
அனைத்துமே இதுவரை சிறப்பா நடந்து முடிவிட்டது.
சாபாஸ். இளவரசர் எப்போதும் வேண்டும்.
மதுவை ஊத்தி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
அவன் எப்போதும் காலியா சுத்தணும்.
ஆமாங்க, அதை விட்டு வேற என்ன வேலை?
அது மட்டுமல்ல, இருக்கிறான்.
எனக்கு ஒரு தம்பி எல்லா விஷயம் தெரிந்தவன் அவன்.
படித்தவன், அயர்லாந்து சென்று பட்டப்படி முடித்தவன். அதனால அவன் மேல ஒரு கண் இருக்கட்டுங்க.
நாம் இருவரும்
சந்தோஷமாக இருந்தே தெரிந்துவிட்டால் நமது கதி அதோ கதிதான்.
இருந்தாலும் அவனை விடக்கூடாது.
அப்படியா?
ஜாக்கிரதை.
புறப்படுங்க.
புறப்படுகிறேன்.
அப்படியாகட்டும். என்னங்க
ஆமா, அண்ணன் போயிட்டாரா? இன்று என் தம்பி வருவதாக செய்தி இதுவரைக்கும் தெரியவில்லையே.
அண்ணா, அண்ணா, உடைய அன்பு தம்பி, ஆரோக்கிய தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி முத்து வணங்குகிறேன். என வாழ்த்துக்கள்.
தம்பி என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா. ஆமா, மயல் நாடு சென்றாய், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டாய், எந்தவித குறையும் கிடையாது.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
அப்படியா?
உடைய தம்பி பயிலும் கல்லூரியில் உடைய தம்பி தான் முதல் மாணவன்.
அமைதியா இருங்களாப்பா தம்பிய.
அண்ணா, அண்ணா உங்களை பார்த்துட்டேன்.
சபா சபா சபா.
ஆமா, நம்முடைய பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
எங்கே திரும்ப சென்றிருக்கின்றார்கள்? என் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர்கள் இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
அவ்வளவு இந்த நாட்டுக்கு மன்னனாக முடித்து கொண்டிருக்கிறார்.
நான் தான் என் நாட்டு மன்னன்.
இதை கேட்கும் போது மனதுக்கு அளவற்ற சந்தோஷம்.
மிக்க மகிழ்ச்சியடா.
இருந்தாலும் நம்முடைய அரண்மனை சின்ன வயது துள்ளி குதித்து விளையாடி இருக்கின்றேன். அழகான சிலை ஒன்று நிற்கின்றது.
அழகான சிலை
இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
சொல்லாண்டா. அந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தன?
இதுல யாரு யாரை
ஏ, அந்த சிலை என்ன அழகுடா, என்ன அழகு!
நல்லா மாலா போட்டு போட்டு வந்தாளா பொம்பளை மாதிரி.
இருப்பா
எது
ஏய்
சாப்பிட்டு போய் ஓனா.
புதியவழி வந்து விட்டது. என்ன காரணம்
என்ன வார்த்தை கேட்டீங்க மைத்துனரே? மைத்துனரே, முத்தழகு இருக்கால, அவ பாடசாலை சென்று பாடம் படிக்கும் பொழுது ஏதோ ஒரு பையனை கூட்டின்னு ஓடி போயிட்டா மைத்துனரே.
அது?
ஓட்டாடுல பட்டாடப்பா.
ஐயோ ஐயோ
அவன் கூட வேலையா வந்தாமா முள்ளு தோப்புல படுத்து வயிற்ற வீங்கிக்கணும் வந்துட்டான்.
அடா,
உண்மைதான் மைத்துனரே.
அண்ணி கூறுவது அனைத்தும் உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ ஐயோ அப்பா.
தாங்க முடியாது, என்னால தாங்க முடியாதுங்க.
ஆனா சிவாஜி கணேசன்
அந்த படுபாவி நல்லவளை நினைத்தே தவறு செய்து விட்டாளடா. என் மனைவி, என் கற்ப கரசி, என் தங்கம் அனைத்தும் சொல்வது இவன் மீது சத்தியமடா. உண்மைதான்டா
நான் நினைக்க மாட்டேன் தெரிஞ்சு.
இது யாரு பெத்த புள்ளையோ வரம் போறவெல்லாம் சத்தியம் பண்றாரு.
தம்பி.
அண்ணே,
ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை என்று வளர்த்தேனே. ஆனால் அந்த படுபாவி தவறு செய்து விட்டாளடா தம்பி.
சாப்பிட்டு
போல பரவாயில்ல.
அடா,
தம்பி.
என்னை விட நம்முடைய தங்கை மீது பாசம் அதிகமா வச்சிருந்தவர் நீங்க.
ஆமா
உனக்கே இப்படிப்பட்ட துரோகம் செய்தால் படுபாவி.
உண்மைதானடா தம்பி.
நான் மட்டும் நாட்டில் இருந்திருந்தால் அந்த படுபாவியை வெட்டி கூறு போட்டு படாத படுபாவி.
படுபாவி தவறு செய்து விட்டாளடா. போதும் வேண்டாமடா. அந்த படுபாவி தவறு செய்து விட்டால் அவளே நாட்டை விட்டு ஓடிவிட்டார்.
அடா,
என்ன ஏதோ பேரெரிச்சல் கேட்கின்றது.
என்ன இது?
தெரியவில்லை எதுவிட்டு.
என்ன இது? யார் அது?
உள்ள போயிருந்தானே.
அமைச்சரா?
அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார்.
என்னது?
ஏய், எங்க சென்று விட்டார் அவர்?
காரணம் இருக்கிறது.
இளவர் வந்து விட்டாரா?
இறையவர் வந்து விட்டார். ஒரே பேரிரைச்சல் கேட்கிறது.
என்ன ஒண்ணு தெரியவில்லையே.
போச்சே போச்சே, வயிறெல்லாம் போச்சே.
அமைச்சரே, ஒரு நேரத்தில் குடிமக்கள் என்னிடத்திலே ஓடி வந்து முறையிட்டு இருந்தார்கள்.
உண்மைதான்.
என்ன தெரியுமா? இப்போது காண சென்று மிருகங்களை வேட்டையாட வேண்டும், குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
விடக்கூடாது, இருக்க வேண்டும்.
அதனால் கோபாலா
கோபாலா, வாடா பூபாலா, வாடாங்க.
கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
அதனால் அமைச்சரே, நீயும் நானும் தான் புறப்பட வேண்டும்.
இப்பொழுதே புறப்படலாம்.
விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
புறப்படு.
என் தம்பியோ அயல்நாடு சென்றிருக்கிறான்.
இப்பொழுது
அதனால் அவனும் அரண்மனையில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொள்ளட்டும்.
எங்க சென்று விட்டார் அவர்?
ஆமாங்க.
இப்பொழுது கோபத்தில் சென்றிருக்கிறான். அவன் கூட்டை நீதான் தணிக்க வேண்டும்.
அவன் சூட்டை நாங்க அழிக்கணுமா?
என்னங்க பாருங்க, மைத்துனரே,
சூட்டை தெளிக்க வேண்டும். எங்களுக்கு கை வந்த கலங்க.
அப்படியா?
நான் அதே வேலை தான் எங்களுக்கு.
மைத்துனர் சின்ன பிள்ளைங்க, மைத்துனர் சின்ன பிள்ளை.
உனக்கா?
நான் சொல்லி புரிய வச்சு வயிறு சாப்பாடு போடுறேன், நீங்க உள்ள போயிட்டு வாங்க. காரணத்துக்கு போயிட்டு.
எம்மா எம்மா, அவர் தான் உள்ள போயிருக்கிறாரு. நீ போய் சமாதானப்படுத்தி சாப்பாடு போட்டுக்கினே இரு. ஐயா நாங்கள் ரெடி பண்றோம்.
அப்படியா?
ஆமா
கத்திரை உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது.
என்னால இருக்க முடியாதுங்க.
இருப்பா, வேட்டையாட போனோம். ஏன்டா ஏன் தாலி ஆடுறது?
என் மனைவி விட்டு என்னால் இருக்க முடியாது.
1050 ரூபாய் கட்டிட்டு நான் லோடு பண்ணி வாங்குறேன்.
ஏய், எங்க கட்ட 1500?
அங்க உள்ள
உள்ளவா?
எங்கடா கட்ட 1500? அமைச்சரே, தாமதமாகிவிட்டது.
புறப்படலாம்.
கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
விலங்குகளை விடக்கூடாது.
வேட்டை யாடின காட்டில் ஓட்டுவோம் நாட்டில் இறை நோடி.
மைத்துனரே, மைத்துனரே, சாப்பாடு வந்துச்சுங்க. கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை, நண்டு. ஆமா கறி அவிச்சு வச்சுக்கிறேன், பூனை கறி பொரிச்சு வச்சுக்கிறேன். சரி சரி, ரசம். வாங்க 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 மைத்துனரே.
அடே, என்ன அருமையான உணவு, அறுசுவையான உணவு.
அப்படியா?
இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை நான் உண்டதே கிடையாது அண்ணி.
அப்படியா?
என்ன அருமையான உடைய கைவண்ணம். நான் சின்ன சின்ன வயதா இருக்கும்போது என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை மகனே ஓடி வாடா என்று மார் மீது தூக்கி அணைத்து காக்கையை காட்டி அறுசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த கை பக்குவம் இன்னைக்குதான் அண்ணி நான் அறிஞ்சு.
சரிங்க. ஆமா. அப்படியா?
ஆமா நீ
சரி சரி மைத்துனரே, இப்ப தூக்கம் வருதுங்களா?
உண்ட மழக்க தொண்டனை கொண்டு நான் படுக்கணும்.
அப்படியா?
வர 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 வர.
மைத்துனரே, மைத்துனரே, இங்க வாங்க.
என்னடி?
தூக்கம் தானே வருது. நான் யாரு? உங்க அண்ணி. அண்ணி என்பவள் ஒரு அம்மாவிற்கு சமம், ஆமா
அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமம். மச்சன பிள்ளை யார்? பெற்றெடுக்காத பிள்ளை.
ஆமா.
சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, தூக்கம் தானே வருது.
ஆ ஆமா அண்ணி.
சற்று நேரம் என்ன உங்க அம்மாவா நினைத்து என் மடி மீது தூங்குங்க.
அண்ணி, மடி மீது உறங்கலாமா?
ஆமா, தவறு கிடையாது.
தவறு ஒன்று கிடையாது. என்ன நீ, நான் குழந்தையா உன் மடி மீது உறங்குவதற்கு?
இல்ல வாங்க மைத்துனரே.
அப்படியா?
ஆமா ஆமா,
அப்படியா? என் தாய் முகத்தை நான் சின்ன சின்ன வயதில் தான் பார்த்திருக்கின்றேன். நான் பெருமினா வளர்ந்தது என் தாயை நான் பார்த்ததே கிடையாது. இப்படி பாசமாக மடியில் உறங்க சொல்லும் பொழுது அதை நான் அன்போடு ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
அப்படியாகட்டும், படுங்க.
ஆகட்டும் பண்ணி படுக்கிறேன்.
மைத்துனரே, தூங்குறதுக்கு முன்பாக நான் ஒரு கதை சொல்லட்டுமா?
அடே சொல்லுங்க சொல்லுங்க அண்ணி.
என்ன தெரியுமா மைத்துனரே, நம்ம அரண்மனை இருக்குல்ல, அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை இருக்குல்ல, வெள்ளை குதிரை.
அண்ணி, அரண்மனையில வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரைய இப்ப யாரு எடுத்து ஓட்டுறாங்க?
என்னுடைய அண்ணன் இந்த நாட்டின் மண்ண சவாரி செய்வது வழக்கம்.
அண்ணன். அண்ணனுக்கு பிறகு, அண்ணனுக்கு பிறகு
அண்ணனுக்கு பிறகு தம்பி நான் தான் நீ சவாரி செய்யணும்.
நீங்க தானே?
ஆமா நீ சொல்லுங்க அண்ணி.
என் செல்லம் இப்பதான் கரெக்டா வந்திருக்கிறேன் மைத்துனரே. அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில ஒரு தங்க தட்டு இருக்குல்ல.
அண்ணி, தங்க தட்டு.
ஆமா, அந்த தங்க தட்டுல இப்ப யார் உணவு அருந்துறாங்க?
சொல்லுங்க அண்ணி. என் அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அப்படியா?
ஆமா அண்ணி.
சரி சரி. அண்ணன் இல்லனா
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்துவது தம்பி நான் தான் அண்ணி.
நீங்க தானே? சரி, அதெல்லாம் போகட்டும்.
சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது ஒரு கேள்வி என்ன தெரியுமா மைத்துனரே?
அண்ணி,
நம்ம அரண்மனையில பஞ்சன மெத்த இருக்குல்ல, பஞ்சன மெத்த, பஞ்சு மெத்த.
பஞ்சன மெத்த. சொல்லுங்க அண்ணி.
அந்த பஞ்சு மெத்தில இப்ப யாரு படுத்து உறங்குறாங்க?
அந்த பஞ்சன மெத்தையில் என்னுடைய அண்ணனும் நீங்களும் உறங்குவது வழக்கம்.
ஆமா, அண்ணன் இப்ப எங்க போயிருக்காரு?
சொல்லுங்க அண்ணி. காடகம் கொடிய மிருகங்களை வேட்டையாட சென்றிருக்கார்.
ஒரு வேளை அண்ணன் அங்கேயே சேர்த்துட்டாருன்னா?
ஒருவேளை ஐயோ அடி, மறந்து கூட அந்த வார்த்தையை சொல்லாதங்க அண்ணி.
ஏன், எதற்காக
என்னுடைய அண்ணன் யாரு? எனக்கு தெய்வத்துக்கு சமம். அவர் இருக்கக்கூடாது அண்ணி.
மைத்துனரே? ஒரு கதைக்காக தான்.
ஒரு பேச்சுக்கு சொல்லுங்க அண்ணி.
ஆமா, ஒரு கதைக்கு தாங்க, கவலைப்படாதீங்க, துக்கம் எல்லாம் பறந்து ஓடிவிடும்.
சொல்லுங்க அண்ணி.
ஆமா மைத்துனரே, ஒரு வேளை அண்ணன் அங்கேயே செத்துட்டாருன்னா அந்த பஞ்சனை மாத்திர நாமெல்லாம் தனி தானே படுத்துன்னு கிடப்பேன்.
சொல்லுங்க அண்ணி. ஆ அண்ணி,
என் கூட யார் படுப்பாங்க அதை சொல்லு.
ஐயோ, இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் விளங்கலையே.
ஏன் அண்ணன் ஓட்டுற குதிரையை ஓட்டுறேன், அண்ணன் சாப்பிட்ற தட்டுல சாப்பிட்றேன், அண்ணன் படுத்தல கட்டுல படுத்தவான் நான் சொல்றது.
அண்ணி, வேண்டாண்டி, நீங்கள் பேசுவதில் ஏதோ சூட்சுமம் இருக்கின்றது.
ஏன் என்னது?
ஆமாண்டி, உடைய வார்த்தையில் சூட்சுமம் இருக்கின்றது.
அப்படியா மைத்துனரே?
அடி,
நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
நேற்றுக்கு வர போறீங்களா?
ஆமா, என்ன தெரியுமா, எப்பொழுது உங்களை அரண்மனையை பார்த்தேனோ அப்பொழுதே உங்க நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
ஐயோ, என்ன அடே,
அது மட்டும் கிடையாது, உங்க அண்ணனுக்கு என்ன வயசாகுது?
எங்க அண்ணனுக்கும் 60 வயதாகிறது.
அந்த கிழப்பையனுக்கு 60 வயசு, எனக்கோ 20. அந்த 60க்கு 20க்கோ ஏறி வைத்தாலும் எட்டாது.
அடி வேண்டாடி,
இங்க பாருங்க, உங்களுக்கு 20க்கு மேலதான் இருக்கும், எனக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க, அப்படியே கச்சிதமா இருக்கும்.
ஐயோ அடி வேண்டாடி, அடி வேண்டாடி,
என்ன வேணாம் இப்ப என்ன வேணாம் வேணான்ற மைத்துனரே, இங்க பாரு, ஒண்ணுமே தேவையில்ல, என் கூட வாழ கூட தேவையில்ல, பஞ்சம் கூட படுக்க கூட தேவையில்ல. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
வேண்டாடி. நீங்கள் கூறுவது தவறு. அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமமாக நான் நினைக்கிறேன். நீ பெற்றெடுத்த மகனாக நீங்க நினைக்கணும். அண்ணி வேண்டாண்டி, இதெல்லாம் தவறு அண்ணி, வேண்டாண்டி, இதை விட்டுடுங்க அண்ணி.
அவரா? நீங்க என்னதான் உரைத்தாலும் சரி, என் மனசு மாறவே மாறாது. முத்தம் தர முடியுமா? முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? மைத்துனரே, நீ பூவே
ஐயோ
அது
அடவா
எடுத்து வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கனு தன்னாலே.
வேண்டாண்டி, என்னை விட்டுடுங்க அண்ணி. அண்ணி என்னை விட்டுடுங்க அண்ணி.
மச்சான் மச்சான் மல்லிய வச்சான்
ஏ மச்சா மச்சா
வைக்கிறப்போ என்னமோ உண்டாச்சு.
அண்ணி வேண்டாண்டி, என்னை விட்டுடுங்க அண்ணி.
நீ பூவெடுத்து நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே.
அடவா, இது என்ன சோதனை ஆண்டவா?
அத்தை மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா,
அடவா, ஐயோ வேண்டாடி, வேண்டாடி,
அத்தை மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா.
தென்பழனி சந்தனம் தான் நீ ஒரு பெண்ணாத்தான், என்னென்னமோ என்னமோ தான் உனக்குன்னு உண்டாக்கி முந்தானே.
சும்மா இரு
வேண்டாண்டி.
ஒரு முத்தம் ஒண்ணு தறி கட்டுமா,
கொஞ்சம் போரு.
அடமானே தேனே இன்னும் உன்னை பார்த்தேன்.
ஐயோ அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி பாவி?
அம்மாவா? அம்மாவா? நானா சுக்குத்திரி முக்கு பேத்தனா? பால குடிச்ச, பால் குடிச்சியா, பால் குடிச்சியா, பால குடிச்ச அம்மான்ற எப்ப அம்மா பார்த்த? உன் அம்மா உன்னை சுக்கு தின்னு முக்கு பெத்திருப்பா. நான் உன்னை சுக்கு தின்னா முக்கனா பேச பண்ணா அழுதனா கொலை பண்ணா எப்படா சொல்ல என்ன அம்மான்ட்டு?
ஏ, பெற்றெடுத்த தான் தாயை நினைக்க வேண்டுமா?
டேய்
ஏய், வேடி காத்தாலும் உங்களை தாயை நினைக்க வேண்டும்.
நீ வேணா
என்னுடைய அண்ணனுக்கு வாக்குப்பட்டு வந்தவ எனக்கு அண்ணி. அண்ணி என்பது பெற்றெடுத்த தாய்க்கு சம்மண்டி. யாண்டி யாண்டி இப்படி பைத்தியம் முடிச்சு அலையிற பாவி?
மூடுவாங்க. அண்ணி அண்ணி அம்மாவா அம்மா. இப்ப யார் என்னத்த பாக்குறாங்க?
ஐயோயோ அம்மா, நீங்களாவது உங்களுக்கு சொல்லுமா, மென்டல் ஆயிட்டு
அவன் அவன் 5 நிமிஷம் கடைக்கு தான் பாக்குறான். நீ நடந்த வானா வானான்ட்டு எப்படி புரியாதா?
முடியாது. போடி போடி.
இறுதியா
இப்போது செங்குது என்னுடைய அண்ணனிடம் இங்கே நடந்த உண்மையை கூறி உன்னை நாட்டை விட்டு சொல்லுங்க.
ஆ மைத்துனரே, தவறா நினைச்சிட்டீங்களா? தவறா நினைச்சிட்டீங்களா?
என் நடை உடை பாவனையா சரியில்லையே, பயமா இருக்குது.
மைத்துனரே, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? தவறா நினைச்சிட்டீங்களா?
பாக்கிறதுக்கு.
மைத்துனரே, நீங்க பாருங்க, என்ன ஒண்ணும் தவறா நினைக்காதீங்க. நீங்க அயல்நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து இப்பதான் தாயகம் வந்திருக்கீங்க.
உண்மைத்தான்
சின்னஞ்சிறு வயதில் இருந்து நான் உங்களை பார்த்து வளர்த்திருந்தாலோ, உங்களது அம்மா உன்னை பார்த்து வளர்த்திருந்தாலோ, நீங்க நல்ல பிள்ளைய வளர்ந்திருப்பீங்க. நீங்க அயல்நாடுல இருந்ததுனால நீங்க ஏதாவது தவறான பாதையில சென்று விட்டீங்களா என்று நான் உங்களை சோதித்து பார்த்தேன் தவிர என் மனதில் இப்படியாப்பட்ட காரியமே கிடையவே கிடையாதுங்க. நான் நல்ல குடும்பத்தை பிறந்த பெண்ங்க.
அண்ணே.
என்ன
அயல்நாடு சென்ற ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பயிலும் கல்லூரியில் பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது தவறான பாதையில் செல்கின்றேனா என்னை பரிசோதனை செய்தீர்களா?
உண்மைதான்.
அது உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்றும் போடி என்றும் வசமாறி போய்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி.
என்னதான் இருந்தாலும் அண்ணி என்பதும் அம்மாவுக்கு சமந்தான்.
ஆமாண்டி
அதனால நான் உன்னை மன்னித்து விட்டேன் மைத்துனரே. ஆனாலும் நான் யாரு? என் நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி, உங்களுக்கு அண்ணி. இப்படியாப்பட்ட காரியத்தை நான் செய்தேன் என்று யாருக்காவது தெரிந்தா என்ன தவறா பேசுவாங்க. அதனால இந்த காரியத்தை நான் செய்தேன் என்று யார்கிட்ட சொல்ல மாட்டேன் சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்யுங்க.
அண்ணே, இந்த சத்தியபுரி நாட்டில் நான் நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும், நேர்மையான பாதையில் செல்ல வேண்டும் என்று உடைய மானத்தை இழந்து கூட என்னை பரிசோதனை செய்தீங்க.
ஆமா,
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பார் என்று நான் யோசிக்கவே இல்லை.
ஆமா மைத்துனரே,
இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம், இதுவே சத்தியம்.
சத்தியமா. ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, அடா பாவி, ஐயோ என் தெய்வமே, என் பத்தினி தெய்வமே, ஐயோ என்னடி ஆச்சு செல்லம்?
யா ராஜானே ராஜானே,
கேக்குறானே அம்மா. ஐயோ என் ஆப்பிள் உதறு, என்னடி ஆச்சு செல்லம்?
நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையேங்க. இந்த பாவி என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கேக்குறானே.
ஐயோ ஐயோ ஐயோ, தவறு அடாச்சி, அடா சதிகாரா, நாட்டை விட்டு நடடா,
ஒரு முத்தம் கொடுத்தா இந்த பழி வந்துருமா?
நாட்டை விட்டு நடடா, நான் காட்டு வாழ்க்கை நாட்டை உதவி நாட்டை விட்டு நடடா.
ஒரே ஒரு முத்தம்.
ஏடா கூட பண்ணி என்ன பேசுறது, ஏடா கூட பண்ணி என்ன பேசுறது?
அண்ணா.
நாட்டை விட்டு நடடா, நாடுகா நாடுகா நாடுகா. ஐயோ தலை வாடி தலை வந்து செல்லம், என் பத்தினி தெய்வமே வாடி செல்லம்.
அண்ணா, உடைய தம்பி நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன். உடைய தம்பி இப்படிப்பட்ட செயலை செய்வாரா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா. அண்ணா, நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம். நம்முடைய தாய் தந்தைக்கு மகனாக பிறந்து நல்லவனாக வல்லவனாக நேர்மையாக வாழ வேண்டும் என்று சின்ன சிறு வயதில் நம்மளை பாசத்தை ஊட்டி வளர்த்தார்களே, அப்படிப்பட்ட தாய் தந்தைக்கு பிறந்த நானா இப்படி ஒரு தவறான செயலை செய்து அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி.
தவறு செய்து விட்டாய் என சதிகாரா. ஆ.